Manimekala Manimekala.
ஐயோ ஐயோ.
கடை கடை வேணும், தட தட வேணும், திருந்த மாட்டாரு.
Chapathi and chicken curry வச்சிருக்கோம். ஆளுக்கு நாலு நாலு சப்பாத்தி அண்ட் Chicken Curry இருக்கு. பார்க்கவே செம்ம சூப்பரா கலர்ஃபுல்லா செம்மையா அட்ராக்டிவா இருக்கு. சீக்கிரம் சாப்பிடணும்னு தோணுது. சப்பாத்தி வந்து சூடா இருந்துச்சு, ஆனா இப்ப காத்துல வந்து சூடா ஆறிடுச்சு.
Okay,
சாஃப்டா இருக்கு.
Three Start.
two one start. Roll பண்ணி சாப்பிடுமே. சூப்பரா இருக்கு.
ஏன் ஹேமா ஒத்துக்குது.
Chicken curry சூப்பரா இருக்கு.
சப்பாத்தி நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கு. ஆறி தான் போச்சு, மற்றபடி எல்லாமே செம்ம டேஸ்ட்டு.
சாப்பிட்டா சூப்பரா தான் இருக்கும்.
ம் சாஃப்ட்.
வேற லெவல் வேற லெவல் சூப்பரா இருக்கு.
அது இல்லை, இது அடிபுடி.
ம்
ஏதோ ஒரு புளி. இங்க ஹேமாக்கா சொல்ல சொல்லு பாப்போம். ஸ்டாச்சு சொல்லு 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 சொல்லு.
ஸ்டாச்சு.
ஐயோ சாமி, ட்ரைனிங் எடுத்துருச்சு.
சப்பாத்தி அதையும் வந்து குழம்பே தேவைப்படாதாட்டுறது, தனியாகவே சாப்பிட்றலாம். பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
செம்ம புடி இன்னைக்கு. சூப்பரா இருக்கு.
விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி அந்த சப்பாத்தியை நம்ம அந்த புரோட்டா குழம்புக்குள்ள நல்லா முக்கி எடுத்து ஒரு பீஸ் கறியோட வச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமா, சாப்பிட்டோம்னா
வாய் பட்டுரும்.
அது என்னன்னு தான் புரியல. புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா
சிக்கன் குருமா சூப்பரா இருக்கு.
தின்னுட்டேன்.
ம் நம்ம பழம் இருந்துச்சு.
பொறுமையை இழந்து விட்டாய் ரேவதி. பிச்சு போட்டு குழம்பை ஊற்றவும். வேஸ்ட் ஆகக்கூடாது. அடா அடா, குருமா இன்னும் பத்து சப்பாத்தி சாப்பிட மாட்டேங்குது.
ம் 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 அப்படின்னு.
ம் ஆ ஆ ம் என்ன ஒரு ருசி. சப்பாத்தி இன்னும் சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்ன ரெண்டு சப்பாத்தியோட வச்சுக்கிறீங்க?
ஈ வேற தொந்தரவா பண்ணுது, சாப்பிட விடாம டிஸ்டர்ப்ஸ் பண்ணுது.
எலும்பு ஒரு குத்திச்சு.
ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸ்டாப்.
சப்பாத்தி சூப்பராக சாப்பிட்டா செமையாவே இருந்துச்சு. சாப்பிட்டுட்டோம். நான் நாங்களும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். ஆனால் ரேவதிக்கு எங்களை விட ஸ்பீடாக சாப்பிட்டாங்க.
டைம் முடிஞ்சிருச்சு. சாப்பிட முடியல சாப்பிட முடியல ஃபர்ஸ்டா சாப்பிட்டாங்க.
ஆமாம்,
இல்லை, உண்மையாகவே சப்பாத்தி வந்து ரொம்ப மெலிசாக தான் போட்டிருந்தோம். சூப்பராக இருந்தது சாப்பிட, வந்து நல்லா மெது மெதுன்னு இருந்துச்சு. நான் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
இல்லை சாப்பிட முடியலன்னு சொன்னாலுமே அது டேஸ்ட்டாக இருந்தால் நமக்கே ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிடும். அந்த நிலமை தான் இப்போ ரேவதி நடந்துட்டு இருக்கு.
என்னன்னா கறியெல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. நானும் கறி சாப்பிட்டேன். இன்னும் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு சப்பாத்தி தான் கிடையாது. சப்பாத்தி முடிந்தது. ஹேமாவுக்கு வந்து உள்ளே வந்து முள்ளு குத்திருச்சான்.
ஓகே, நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம்.
சிக்கனில் முள்ளு குத்தி எலும்பு குத்திருச்சு.
முள்ளு குத்தல, எலும்பு குத்திருச்சு.
சிக்கனில் எலும்பு உள்ளே வந்து குத்திருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் ரவுண்ட். பனிஷ்மெண்ட் ரவுண்டில் வந்து மேக்கப் போடணும். மேக்கப் வந்து யார் வந்து அழகாக போடுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்னதுன்னா, கண்ணை கட்டிக்கிட்டு மேக்கப் வந்து ஃபர்ஸ்ட் ஹேமா வந்து கண்ணை கட்டிட்டு பிரியாவுக்கு போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியா வந்து கண்ணை கட்டிட்டு ஹேமாவுக்கு போடுவாங்க. இங்கே ரெண்டு பேர்த்துல யார் பெட்டரா ரொம்ப அழகா அருமையா அருமையா மேக்கப் போடுறாங்கிறத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
ரொம்ப அசிங்கமா போடுவோம்.
ஓகே, போலாமா?
இதுல என்ன ஒரு விஷயம்னா, மேக்கப் அவங்க எங்களுக்கு போட்டது கேவலமா இருக்குன்னு நம்ம பயப்படணும். அது நம்ம அடுத்தவங்களுக்கு தானே போடுறோம்.
அப்ப நீயே எனக்கா எப்படி வேணாலும் நீ போடுவியா?
அதை நான் கண்ணு கட்டிட்டு இருக்கேன்ல, அதுக்கு அப்படி சொன்னேன்க்கா.
சரி போடு.
அக்கா
இல்ல, அவங்க எங்களுக்கே போட்டா அந்த இதெல்லாம் கரெக்டா தெரியும். ஏன்னா நாம டெய்லியும் கண்ணாடி முன்னாடி நின்று மேக்கப் போட்டுக்கிறோம் இல்லையா, அதனால தெரியும்.
எல்லாரும் கண்ணாடி முன்னாடி தான் போடுவாங்க.
அதனாலதான் தெரியும். பக்கி அடுத்தவங்க போடும்போது தான் அது தப்பு தப்பா போடுவாங்க, கண்ணுலையும் மூக்குலையும்.
தப்பு தப்பா போடுவாங்க.
ஆமா, போடுங்க உங்க அழகனா.
இதுலயே வந்து என்னன்னா ஒரு கை மட்டும் தான் யூஸ் பண்ணணும்.
நான் போடுறது தான் உனக்கு மேக்கப்பு. வா.
சோ எவ்வளவு கேவலமா இருக்குதோ தெரியல.
சரி ஓகே, மேக்கப் போடு.
அது லூசு தான். திரும்பி நின்னு போடு.
You கண்டினியூ. எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிட்டு பவுடர் பதிலாக வேற ஏதாவது சாணி கொண்டு வந்து வைக்காம விட்டுறேன். வேற ஏதாவது எடுத்து வந்து வைக்கணுமே.
கிளாமர் அப்பீல். என்ன அப்பீல்?
கிளாமரா
ஐயோ
கிளாமரா அரச்சக அரச்சக இப்படி ஒரு மேக்கப்ப.
யார் விட்டு பவுடரும் எடுத்து அடிக்கிறா வயசு.
அடுத்து வந்து ஐப்ரோ. பென்சில் இருக்கிற இந்த கண்ணுல குத்தி ஓட்ட போடுறாத.
நீ சிரிக்கக்கூடாது ஹேமா, ஒரு கை தான் யூஸ் பண்ணணும்.
ம் சிரிச்சின்னா வாய்க்குள்ள வச்சு குத்திடும் பென்சிலை.
ஐயோ வலிக்குது.
நல்லா நல்லா போடவா
அழுத்தி.
அடே எங்க அப்பா போ பாவம்.
ஐயோ வலிக்குது வலிக்குது.
இந்த கொஞ்சம் போட. இந்த லிப்டிக்கு லிப்டிக்கு அருக்காணியை சிரிக்க சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஒரு கை தான் யூஸ் பண்ணுமா?
அடி பாருங்களா,
போடுங்க போடுங்க,
லிப்டிக்கு போயிடுச்சு
லிப்ஸ்டிக் எங்க?
கூட அதே போட.
பல்லவனுக்கு புல்லு ஆயுதம் கையிலே போச்சு.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மூஞ்ச பார்த்தா மூஞ்ச பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது. உன் அழகு. அடுத்து பொட்டு வை.
பொட்டு வச்சிரு, பொட்டு எடுத்து கொடுங்கண்ணே,
குடு.
பொட்டை எடுத்து கொடுத்து தொலை.
பொட்டு எடுத்து கொடுமா.
பொட்டு இந்தா, ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா?
ஒன்று ஒன்று
ஒன்று கரெக்டாக நெத்தி பார்த்து வைக்கணும், ஒரு கையில் தான் வைக்கணும்.
அந்த பொட்டு
ஆ
தோல் எடுத்து வை. நாளா தோல் எடுத்த என்ன அனுமாருக்கு வாய்.
வேறு கடைசியாக
அசிங்கமா போட்டுனா
இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கரெக்டாக போடுறேன். ம்
படுப்பாவி படுப்பாவி மேக்கப் போட.
பொட்டு வைக்க இடம்.
ஆ சரி ஓகே. அதாவது இப்போ நீங்கள் போட்ட மேக்கப் வந்து நீங்கள் கண் திறந்து இப்போ வந்து பாருங்கள், அதான் தெரியும். ஓப்பன் பண்ணி பாருங்கள். எங்க மணிமேகலை, மணிமேகலை
ஐயோ ஐயோ,
பொட்டு எங்கே வச்சிருக்க நீ?
கண்ணை கூட தெரியல உனக்கு பொட்டு வைக்க.
கண்ணு தான் மூடி வச்சு எப்படி தெரியும்?
என்ன பாப்பா அனுமார் வாய் மாதிரியே.
லிப்ஸ்டிக் போடுற இடம் பாரு.
நான் மேக்கப் போட்டுன்னு சொன்னேன், ஏன் இப்படி அசிங்கமா பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்க?
வாய் லிப்ஸ்டிக் கம்மி, வாய் மூடி லிப்ஸ்டிக்.
ஐயோ
இந்த கரடி மூஞ்சிக்கார கம்முனே இருக்க மாட்டேன்.
நான் பார்க்கறேன். ஐயோ
நீ பார்க்கணும் மயிர் கொண்டு வரவரு. உங்க அழகு நீங்க பாருங்க.
ராமருக்கு தூது போன ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்கு.
நான் தான் அழகா போட்டுருக்கேன்னு சொன்னேனே, ஏன் ஏன் பண்ணி போய் இப்படி போட்டுட்டு வந்துருக்க?
ஐயோ
அழகா இருக்க.
ஒரு ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க.
ஐயோ ஐயோ, சத்தியமா இப்படிதான் உன மேக்கப் போடுவியா நீங்க பாரு.
வயிறு வலிக்குதுடா சாமி.
கண்ணு மூடிட்டு போட்டு எப்படி?
இப்போ வந்து ஹேமா வந்து பிரியாவுக்கு போடுவாங்க.
அடுத்தது நான் வந்து இப்போ பிரியாக்கு போட போறேன்.
மாஸ்க் போட்டுக்கோ.
ஐயோ ஏமா கொஞ்சம்
பவுட்ரு ஓகே.
இருக்குது. பொட்டு இதுதான் நெத்தியா? இங்க பாருங்க நண்பர்களே, பொட்டு இதுதான் நெத்தியா. இந்த புருவத்துக்கு இந்த புருவத்துக்கு சென்டர் பிளேஸ் இதுதான்.
அது தெரியல, கண்ண முடியல.
நல்ல வேளை நீ வாயை மூடிட்டு இருந்த, இல்லைன்னா பல்லுலையும் போட்டுட்டு இருக்கோம் லிப்டிக்கு.
எங்க இந்தாண்டவா
ம் அடுத்து ஒன்று பேசிக்கிறேன், வச்சு செஞ்சிடலாம்.
செத்தாண்டி சேகர். இப்போ அடுத்து மே ஹேமா மேக்கப் இப்போ.
வச்சு
கரெக்டா போடணும், எனக்கு தெரியும்.
ஒரு வாரத்துக்கு கூட வச்சு மேக்கப் போட்டுடுமா.
உன் ட்ரெஸ் கலர்ல பாரு, லிப்ஸ்டிக் அழகா போட்டு விட்டுருக்கிறேன்.
இல்லை இல்லை ஹேமா பாரு ஏறி உட்காந்து நல்லா உட்காந்துச்சு. இப்போ பாரு,
ஏ சிரிக்காத.
போட்டு
ஆ பொட்டு எடுத்துரு.
நானே போட்டுக்கிறேன்.
பவுடர் இருந்தா ம் நீ கண்ணை மூடு. ம்
அது ஹேமா கரெக்டாக கரெக்டாக தான் அடிக்கும் தெரிஞ்சு.
ஆமாலாம் கரெக்டாக தான் அடிக்குது.
ம்
பிரியாவுக்கு மேக்கப்பே போட தெரியல.
ம்
வர பாரு மேக்கப் லிப்டிக் அனுமார் வாங்கி வச்ச மாதிரி.
வாய மூடு.
வா,
மூச்சு பிடிச்சி செத்துறாத மணி மேக்கல. நீ சொல்லக்கூடாது.
பவுடர் மூக்குள்ள போகுதுடி.
ஏ மூக்க நெத்தியா எனக்கு என்ன தெரியும்?
என்ன மரியாதைலாம் குறையுது.
அக்கா வண்டிலாம் மூச்சடிச்சு சாவடிக்க வைக்கிற.
இப்படி விடு விடு, மூக்குல அடிக்கல.
சரி மூக்குல அடிக்காத, கண்ணு பாப்பா.
கை விட்ரு கை விட்ரு.
ஆ கீழே கழுத்துக்குலாம் அடி.
ம்
கழுத்தா எங்க எல்லாம் ஒரே சைஸ்ல இருக்கு.
சைஸை பத்தி நீ ஏன் பேசுற?
அடுத்து அடுத்து வந்து லிப்ஸ்டிக்கா?
நீ தான் பேசுற சைஸை பத்தி. அடுத்து லிப்டிக் இந்தா.
லிப்ஸ்டிக் போடுப்பா.
என் லிப்டிக்கே உடச்சிட்டாங்க.
ஏ ஐப்ரோ பென்சில் ரெண்டாவது.
சரி லிப்ஸ்டிக் போட்டு.
சரி லிப்டிக் போட்டுரு. கரெக்டா கோஆப்ரேட் பண்ணுமா பிரியா, அப்பதான் அழகா இருப்ப.
ஆ
நல்லா போடு.
ம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு
ஐப்ரோ பென்சில்
ஐப்ரோ இந்தா இரு, நான் கொஞ்சம் சீவி தரேன்.
ஐப்ரோ pencil. ம்
சீவிதாக்கா குத்துது வர எனக்கே.
ம் குத்துது குத்து.
பச்சை அரைச்சி
ஐயோ இது எங்க திருவ முடியல.
போது குடிச்சு.
ஷார்ப்பா சீவிட்டோம், அழகா போட்டுடுவா. அப்பதான் ஹேமா அழகா போட்டுடுவோம்.
இப்போ வந்து ஐப்ரோ மேக்கப்.
ம் கூரை உடச்சிடாத, நோண்டி நோண்டி பார்த்து. ம்
ம்
நீங்க போடுற மேக்கப் பார்த்துட்டு இனிமே மேக்கப் போடுறேன்னா உங்களை தான் கூப்பிடணும்.
சத்தியமா கூப்பிட மாட்டாங்க.
பேசக்கூடாது நீ. நெக்ஸ்ட் வந்து பொட்டு வைக்கணும்.
போட்டு போட்டா
இப்போ பாரு, எல்லாம் சரியாக பண்ணிட்டேன்.
பொட்டு இந்தா இந்தா பொட்டு, அந்த தோல் எடுத்து வை.
பொட்டு மட்டும் இப்போ சூப்பராக பாரு.
ஆ இங்க இருக்கு. ம் நீயா போட்டு கரெக்டாக வை. ஆ ஆ
ம் ஏமா கரெக்டாக வச்சிருச்சு.
எங்க ஓகேவா?
ம் இப்போ நீ ஆ ஓப்பன் பார்க்கலாமா? என்ன ஒரு ஆனந்தம்.
எங்க எனக்கு காட்டு.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த
ஹேமா ஹேமா கரெக்டாக போட்டுருக்குது.
இந்த அக்கா சிரிக்குதா? அதுக்கு ஒரு நாள் இருக்குது.
ஐயா இங்க பாரு,
எனக்கு ஒண்ணா அதுக்கு என்ன?
அந்த காஞ்சனா படத்துல ஒரு பாட்டு வரும், அது என்னது? சைக்கிள் சைக்கிள் ஓட்டிட்டு சுத்தம்ல அந்த பாப்பா சைக்கிள் மேல உட்காந்துருக்குமே
ஏ, நான் ஒரு லிப்ஸ்டிக் அழகா தான் போட்டிருக்கேன்.
ஒரு செல்ஃபி எடுத்துங்க.
அந்த அந்த பாட்டு வேற எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
இல்லை
நீ சொல்லுங்கம்மா. அந்த சைக்கிள்ல வட வட ஓடிச்சான் சைக்கிள்ல.
அந்த இந்த பாட்டு ஆ கடை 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 வேணாம், தட தட வேணாம், தெரிஞ்ச மாட்டாரு.
அது
கடை கடை வேணாம், கடை கடை பயந்து ஓடி போனாரு. ஆ
போனாரு.
நீங்கள் பார்த்துக்கலாம் உங்களை.
அதே அதே மாதிரியே இருக்குது.
இது வந்து பிரியா போட்ட மேக்கப்பு,
பயந்துருவாங்க.
இது வந்து ஹேமா போட்ட மேக்கப்பு. நீ தான் செம்மையாக இருக்கிற.
உனக்கு லிஃப்ட் கரெக்டா வாயிலே போட்டுடுச்சு.
ஆமா, வாயதான்.
உன்ன மாதிரி என்ன அங்கேயே போட்டாங்க, நீ போட்ட லிப்டிக்கு பாரு, வாய் ஃபுல்லா அப்பி வச்சிருக்கிறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக போயிடுச்சு. பனிஷ்மெண்ட் ரவுண்டில் இந்த அளவுக்கு செம்ம சூப்பராக மேக்கப் போடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்களுடைய திறமையை காமிச்சிருக்கிறாங்க. நீங்களும் அந்த மேக்கப்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. இதை பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும், கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், மறக்காம தெரியப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா?
யார் வந்து அது சூப்பராக மேக்கப் போடுறாங்கன்னு சொல்லிங்க.
யார் பிரியா வந்து பிரியா வந்து சூப்பரா மேக்கப் போட்டிருக்காங்களா
நாங்க இந்த அளவுக்கு அழகா மேக்கப் போடுவோம் அப்படிங்கிறது எங்களுக்கே எனக்கு தான் தெரியும்.
இல்ல ஹேமா சூப்பரா மேக்கப் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. இன்னைக்கு வந்து Chapathi and chicken curry video வந்து ரொம்பவே சூப்பரா ஜாலியா போச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட். பனிஷ்மெண்ட்ல வந்து நல்லா விழுந்து விழுந்து சிரிச்சோம். நீங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்க கூட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களும் தெரியப்படுத்திக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய், டாடா.
பாய்.